இப்ப நான் நிக்கிறது வந்து கொக்கடி சோலைக்கு போற ரோட்ல நிக்கிறேன். இஞ்சால போனா தாந்தாமலை, இஞ்சால வந்து கொக்கடி சோலை. ஃபர்ஸ்ட் கியர்ல ஓட்டு வராங்க, அப்பயும் பைக் இழுக்குது இல்ல, அவ்வளவு காத்து. சரி, பைக்ல வீல் சைடு. சரி, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இப்போ வந்து இலங்கையில பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கி. அதுல வந்து மட்டக்களப்பும் <laughs> இது விலக்கில்லை அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான இடங்கள்ல பெரும் வெள்ளம் வந்து போய்கொண்டு போய்கொண்டிருக்குது. அதே போல இன்றைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கு கொக்கட்டிச்சோலை பக்கம் வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வரும்போது கொக்கட்டிச்சோலை அங்க மணல் பெட்டி சந்தி என்று சொல்லுவோம். அந்த சந்தியில இருந்து தாண்டியடி சைட் போகக்கூடிய அந்த ரோட்ல வந்து ஃபுல்லாவே தண்ணி போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்பயும் மழை பெஞ்சு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நாங்கள் ஒரு கடைக்குள்ள வந்து நின்று காய்ச்சி கொண்டிருக்கோம். ஆஹ் கடும் காத்தும் வீசி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் அந்த இடத்த வந்து வீடியோ எடுத்திருந்தோம். வீடியோ எடுத்தோம், கடும் காத்தால வந்து அந்த இது வந்து விளங்கல்ல. அந்த வீடியோ வந்து நாங்கள் இணைச்சு விடுறோம் பாருங்க. சில கதை வந்து விளங்கி இருக்குது, சில கதைகள் வந்து விளங்கல்ல. அந்த கொங்கிரீட் ரோடு வந்து ரெண்டு பக்கமும் வயல் இருக்குது. இப்பயும் வந்து காத்து அடிக்குது, சத்தம் வந்து விளங்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல கொக்கடு நேற்று வந்து நாங்க களுவாஞ்சிக்குடி பக்கம் போயிருந்தோம். அதாவது போரதீவு பற்றி பிரதேச சபைக்கு உட்பட்ட அங்கால களுவாஞ்சிக்குடி பக்கம் போரதீவுல இருந்து களுவாஞ்சிக்குடி போகக்கூடிய அந்த வீதியில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஞ்சால பக்கம் இருக்கிற தண்ணி இஞ்சால வந்து போய் கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா வர முடியும்னா போற வண்டிகளை வந்து அப்படி இடிச்சிட்டு வட்டைக்குள்ள கொண்டு போகக்கூடிய அப்படிதான் இருந்துச்சு. என்னன்னு சொன்னா கால்வாய்கள் வந்து திறந்திருக்குதாங்க. ஆஹ் இப்போ கான்கள் வந்து திறந்திருக்கிறதால வந்து அந்த வீதியால வந்து வாகனங்கள் வந்து போறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது. இன்றைக்கு வந்து இப்படி இஞ்சால தாண்டியடி பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். வரும்போது ரோட்டால வந்து தண்ணி வருவது நாங்க காட்டுறோம் எல்லாத்தையும். மழை பெய்யறதால வந்து போன மழைக்குள்ள வந்து பிடிச்சிட்டு எடுக்க இல்லாத மாதிரி இருக்குது. என்னன்னு சொன்னா போன் நனையுது, மைக் நனைஞ்சுதுன்னு சொன்னா ஒண்ணுமே விளங்காது, போனும் பழுதா போயிரும். அதனால சரி, அப்படியே மட்டக்களப்புல நிலவரங்கள் எப்படி இருக்குன்றதை நாங்க இந்த வீடியோல வந்து ஃபுல்லா காட்டுறோம். அதாவது கொக்கட்டிச்சோலை, அரசடி தீவு, மகளடி தீவு, மன அங்கால மண்முனை, அங்கால பக்கம் எல்லாமே வந்து ஆஹ் ஃபுல்லா வந்து ரோட்ல எல்லாம் வந்து வெள்ளம் பரவி தண்ணி சொல்றாங்க. நாங்க போய் அங்க எப்படி இருக்கு அப்படின்றத உங்கள்ட்ட காட்டுறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதே போல நேற்று எடுத்த வீடியோ கிளிப்ஸும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்க வெல்லாவெளி சந்தையில இருந்து அங்கால சவள கடைக்கு போகக்கூடிய அந்த ரோட் வந்து பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அங்கால போறேன்னு சொன்னா போட்ல தான் போகணும் அப்படின்றதுக்காக பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. அங்கால இராணுவத்தினர் வந்து போட்டு பிளாக் பண்ணியிருந்தாங்க. நாங்க அங்கால போக மாட்டேது போன நேற்று அங்கால எங்களை விடல. ஆஹ் வெல்லாவெளி ஏரியாவும் வந்து பெரும்பாலும் வெள்ளத்தால வந்து மூழ்கி இருக்குன்னு சொல்லலாம். அதே போல களுவாஞ்சிக்குடி போகக்கூடிய அந்த பாதையும் வந்து மூடி இருக்குது. அந்த வீடியோ கிளிப்ஸும் வந்து எடுத்தோம், அதையும் பாருங்க. ஆஹ் இன்றைக்கு வந்து இஞ்சால ஏரியா வந்து எப்படி இருக்குது, கொக்கட்டிச்சோலை இஞ்சால தாண்டியடி சைட் எப்படி இருக்குன்றத வந்து இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோவை பாருங்க.
தொடர்ச்சியா வந்து வெள்ளம் அடிச்சு கொண்டிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற எல்லாம் வயல், வயலுக்குள்ள வந்து வெள்ளம், இந்த வெள்ளம் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு அது வீடு, அந்த வீட்டை போறதுக்கு வழி எல்லாம் இருக்கு. ஆனா இப்போ ஒரு வழியுமே இல்லை. மட்டும் காத்தடிக்கிறதால ஒன்றுமே விளங்குது இல்லை. இப்ப வந்து நம்ம தாண்டி அடி போற பக்கத்துல வந்து நிக்கிறோம். வாகனங்களும் வருது, ஆட்களும் வந்து கொண்டிருக்காங்க. சரி, சத்தம் காத்து அடிச்சு கொண்டிருக்கு. காத்து கதைக்கிறது ஒன்றும் விளங்காது எல்லாம் கிடக்கு. என்ன போகுமா? செம்மையா காத்தடிக்கு, கடுங்காத்து. அவருக்கு வீடு இருக்குதா, நாங்க வீட்டுக்கு போறதுக்கு வழியெல்லாம் இருக்கு. இதாலயம் வந்து பரவுது. ஸ்டார்ட் நிப்பாட்டணும் முன்னாடி ஸ்டார்ட் வராது, நார்மலாவே ஸ்டார்ட் வராது நம்மளோட பைக்கு. சும்மா வராது ஸ்டார்ட். இப்ப நம்ம கொக்கட்டி சோலையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். கொக்கட்டி சோலைக்கு போற வழிதான் இந்த மாதிரி இருக்கு. இது இதெல்லாம் வயல், வயலுக்குள்ள வந்து தண்ணி நிக்கி குளமா இருக்கு, ஆறு குளமா இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் வந்து வெள்ளம். ஆட்டோ ஸ்டார்ட் வரல போல, ஆட்டோ வீட்டுல ஒட்டிக்காங்க, ஸ்டார்ட் வருது. எங்க சத்தம் தண்ணியாப்பா நம்மட பைக்கே வருது நிக்க தெரியாது.
நடு ரோடு குளத்துக்குள்ள நிக்கி பாருங்க வெள்ளம். வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து சொல்லியிருக்கு எப்படின்னு சொன்னா வருக வர முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல மண் சரிவு எச்சரிக்கை வந்து கிட்டத்தட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து மண் சரிவு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அதே போல மழை வந்து பெரும்பாலும் இலங்கையில எல்லா இடத்தையும் பெஞ்சு கொண்டிருக்கு. ஆஹ் ஒரு ஐயா ஒரு ஒரு அண்ணா வந்து சைக்கிள்ல உருட்டி கொண்டு வராரு. நன்னாடுக பஸ். என்னம்மா அண்ணன் எங்க இருந்து வாரீங்க?
சாப்பிட்டு
போறீங்க?
முன்னாடி
அங்க இருந்து இங்க வரைக்கும்
அந்த இன்னொரு காலேஜ் கிட்ட இருக்கு. கடையாட்டி வண்டி இருக்கு.
இங்க வரைக்கும்
ஓ
போட் தான்
கஷ்டம் இல்லை. தாண்டா தாண்டா ரோட்டு முடியல தான் நாங்கள் காலையில் நாங்கள் வயல் இருந்தாங்க வயல் பார்க்குறது பார்த்துட்டு வா.
தாத்தா பாக்குமா?
ஓ சரியா தாண்டி வயலெல்லாம் முறிஞ்சிட்டு
எல்லாம் நம்மளோட பொடிய தான். எங்கால போ ஸ்டார்ட் நின்று அடிக்கிற ஆசம். ஸ்டார்ட் நின்று அடிக்கிற ஆசம். ஆட்டோ கஷ்டப்பட்டு போகுது. அங்க அங்க போகலதா கொக்கடி சந்தில இருந்து போலீஸ் வந்தாங்க விடுறாங்க இல்லைன்னு போறாங்க திரும்பிட்டு வராங்க. ஓ ஓ ஓ இரவுல வந்தா ரோட்டை நினைச்சு போட்டாங்க, அதில் குளத்துக்கு விட்டுருவாங்க. ஆ அது வயல், எல்லாமே வயல். வயல் இப்ப குளத்துக்குள்ளேயா இல்ல குளம் வயலுக்குள்ளேயாண்டு ஏரியா மாதிரி. இவ்வளவு நேரம் ஸ்டார்ட் வராம கிடந்தது ஒரு மாதிரி வந்தது. ஓ என்னண்டா இந்த ஐயா வந்து இஞ்சால இருந்து இஞ்சால சைக்கிள்ல போயிருக்கிறாரு. கொக்கடி சொல்லி போய்க்காரு. சைக்கிள் உருட்டிட்டு போய் சைக்கிள் அங்கால வச்சு போட்டு இஞ்சால சாமான வாங்கிட்டு நடந்து போறாரு. எத்தனை மேடு. ஆஹ் ஆஹ் அதுதான் டயர் என்ன பாலம் போறதுக்கு டயர் எல்லாம் செட்டப் கொண்டு வராங்களா? அங்கால அங்கால விடுறாங்கல்ல என்ன போலீஸ் சொல்றாங்க, போறாங்க திரும்பி வராங்க. சரி சரி. ஓ அந்த டயர் எல்லாம் கொண்டு வராங்க. இதுக்கு தான் போட் செய்யறது.
போறாங்க.
பைக்குகள் வந்து கொண்டு இருக்குது. ஆனா தண்ணி குறையிற மாதிரி இல்லை. இன்றைக்கு குறையாது, குறையிறதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் எடுக்கும். சில பைக்குகள் வந்து உருட்டி கொண்டு வராங்க. ஏன்னா ஓடுனா எப்படியும் சைலஞ்சருக்குள்ள தண்ணி வரும். அதுக்கு பிறகு ஓடுற கஷ்டம். அதுக்காக வந்து சைலஞ்சருக்குள்ள வந்து சொப்பின் கொண்டு வச்சுட்டு உருட்டி கொண்டு வராங்க. ஒருத்தர் பாலம் ஒன்று இருந்தல்ல, எங்க பாலம்?
வண்டிகள் வந்து கிடந்த காலத்துல கொடுக்க வேண்டாம்.
எங்கடா பாலத்தை காணல கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரி போலீஸ் சர்வீஸ்ல போய் அங்கால போக விடுறாங்களா போலீஸ்? எங்க இந்தியால போகல அவன கடும் ஆபத்தான இடங்கள்ல போக விடுறாங்கல்ல. குடைய கையில கொண்டு வர காரணம் என்னண்டா, குடைய பிடிச்சோம்னா கூட வர்றது உள்ளுக்குள்ள. எதுக்கும் அந்த இருக்கிற ஆட்டோ நிக்கலாம், அது வரைக்கும் தண்ணி. நம்ம அங்கால போக தேவையில்லை. எங்கட பைக் இஞ்சால இருக்குது போமா. அங்கால கொக்கடிச்சோல சந்தி வரைக்கும் தண்ணி. இஞ்சால வந்து மணப்புட்டி தொங்கல்.
இல்ல தள்ளிட்டு போகுது நம்மளை.
இஞ்சால வர கஷ்டப்பட்டு வந்த போகக்குள்ள ஈஸியா போறோம் காத்துக்கு.
எங்க இருந்து யாரே
எங்க பெரும்பாலான ஆட்கள் வந்து வயலிஞ்சால் இருக்கி, சரியா, வீடிஞ்சால் இருக்கி வயலை பார்த்துட்டு வரார்கள் தான் சைக்கிள்ல வரார்கள். இப்ப நம்மட பைக்கு ஸ்டார்ட் வருமானது தெரியல, வந்தா தான் வீடு போய் சேரலாம், இல்லாட்டி உருட்டிட்டு போக வேண்டியதுதான்.
இல்லாட்டி ஒரு அடி போறான். மண்முனை அங்கெல்லாம் போவே இல்லாதான்.
அங்கால ஓ மண்முனை பாலத்துக்கு அங்கால வந்து தண்ணி, அது சும்மா கொஞ்சம் மழை பெஞ்சாலும் தாண்டி வரவும்.
அங்கெல்லாம்
இப்ப இதுக்கெல்லாம் அங்க வெள்ளம் நிக்கும்,
காத்துட்டு வரேன்.
கடுங்காத்தடி.
தோணி எல்லாம் காத்துக்காம வச்சு போவாங்க. வீட்டுக்கு வந்து இறங்கி போக முடியாது.
பின்னு பைக் கொண்டு சைட்டா. சரி ஓகே, ஓடையில அதுக்குள்ள எப்படி
இப்ப எங்க போறீங்க? சொல்லுங்க. சொல்லுங்க. சரி, அவனை போ.
வெள்ளத்துக்கு மத்தியில மக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
பைக் எடுத்தோ.
செவிழாமுனையில இருந்து வராராம், கொக்கடி சொல்லி போறாராம். இந்த என்ன தம்பி ஸ்டார்ட் வர இல்லையா? ஸ்டார்ட் வர இல்லையா? ஆஹ்
நம்மளோட பைக் ஸ்டார்ட் வருவீங்க. தண்ணி எடு.
ஸ்டார்ட் வர இல்லையா? ஓ ஓ ஓ ஓகே, அப்ப இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சு கொள்வோம். எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து அவதானமா இருங்க. கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லி இருக்குது. பெரும்பாலான இடங்கள்ல வந்து ரோட்டுல தண்ணி நிற்கின்னு சொல்லலாம். இப்ப கொக்கட்டி சோலை தாண்டி அடி போற ரோட்டெல்லாம் வந்து கடும் வெள்ளம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே, இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம். எங்கட மோட்டைகளும் வந்து ஸ்டார்ட் வருது இல்லை, இது என்ன விளக்கம் பார்த்துட்டு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.